C M R Tamil எஃப்எம்முக்காக தமிழகத்திலிருந்து ஐஸ்வர்யா அவர்களை இணைத்துக் கொள்ளுகின்றோம். வணக்கம் ஐஸ்வர்யா.
வணக்கம். வணக்கம்.
தமிழகத்தில் பல்வேறு தரப்பினரும் பல்வேறு போராட்டங்களை ஈழத்தமிழர்களுக்காக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் வட சென்னையில் திருநங்கையர்கள் சேர்ந்து ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். மார்ச் மாதம் முப்பதாம் நாள். திருநங்கையர்கள் என்பவர்கள் பொதுவாகவே சமூகத்தில் தங்கள் உரிமைக்காக தங்களுக்கான அங்கீகாரம் வேண்டி போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சமூகத்தினர். இத்தகைய சூழலில் திருநங்கையர்களாகிய நீங்கள் எவ்வாறு ஈழப் போராட்டத்தில் கவனம் செலுத்தக்கூடியதாக இருந்தது?
அதாவது ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாம இருந்தோம் நாங்க. எங்க மனசுக்குள்ளேயும் அந்த ஆதங்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா இலங்கை தமிழர்களை கொல்றத நாங்க டிவியில பாக்குறோம், செய்தித்தாள்ல பாக்குறோம். அப்படி இருக்கும்போது எல்லா திருநங்கைகளோட மனசுலயும் அந்த ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. எல்லாரும் போராடும் போது நம்ம மட்டும் ஏன் ஒதுங்கி இருக்கணும்? சமுதாயத்துல திருநங்கைன்னா புறக்கணிக்கப்பட்டது ஒரு காலகட்டம். இப்ப எங்களுக்குள்ள உரிமைகள், எங்களுக்குள்ள உள்ள எல்லாமே நாங்க வந்து அரசாங்கம் மூலியமா நாங்க எல்லாமே போராடி நாங்க வாங்கிட்டு இருக்கிறோம்.
ம்ஹும்.
அப்படி இருக்கும்போது திருநங்கைகள் வந்து நம்மளும் இலங்கை தமிழர்களுக்காண்டி ஒரு குரல் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. அது மூலியமா ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு இது இல்லாம இருந்துச்சு.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் தான் நாங்க நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து நம்ம ராஜ்குமார் அண்ணா அதுக்கு ஏற்பாடு பண்ணி,
அவர் நாம் தமிழர் அமைப்பின் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர், அப்படித்தானே?
ஆமா, அவர் மூலியமா திருநங்கையில, ஏன்னா ஏற்கனவே நாங்க அந்த மீட்டிங் எல்லாம் போயிருக்கிறோம், அந்த கட்சியில நாங்க கொஞ்சம் பேர் இணைஞ்சிருக்கிறோம் அந்த இயக்கத்துல. அது மூலியமா எங்களுக்கு அந்த ஒரு அந்த இயக்கத்தோட இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி. ஒரு கட்சி சார்பா இல்லாம தமிழனுக்காண்டி தமிழர்களே நடத்தப்படும் ஒரு நல்ல ஒரு போராட்டம் அது.
ம்ஹும்.
அவங்க தான் ஒரு ஆரம்பம் இந்த போராட்டத்துக்கு. அதுல இருந்து தான் இப்ப விடிவு காலம் ஆகி மாணவர்கள் மத்தியில அது போயிருக்குது.
ம்ஹும்.
எங்களுக்கும் மனசுல ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரின்னு அப்புறம் நாம் தமிழர் இயக்கத்திலேருந்து ராஜகுமார் அண்ணா மூலியமாவும் எங்களை ஒருங்கிணைச்சாங்க. ஒருங்கிணைச்சு எல்லா திருநங்கைகளுக்கும் நான் போன் பண்ணி சொல்லும் பொழுது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, எங்களுக்குள்ளேயும் அந்த ஒரு ஆசை இருந்துகிட்டு இருந்துச்சுமா, நீங்க ஒருங்கிணைச்சது ரொம்ப நல்லது, நாங்க வந்து கலந்துக்கிறோம்னு சொல்லி காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் ஆறு மணி வரையும் அந்த உண்ணாவிரத நிகழ்ச்சி நடந்துச்சு. ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பேருக்கு மேல கலந்துக்கிட்டாங்க அந்த நிகழ்ச்சியில. வேதனைகள், துயரங்கள் எல்லாத்தையுமே மைக்கு பிடிச்சி நல்லாவே பேசினாங்க. இது வந்து முதல் கட்டம், திருநங்கைகளோட ஆரம்ப கட்டம் இது. நாங்க தான் வட சென்னையில முத முத திருநங்கைகள் உண்ணாவிரதம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ம்ஹும்.
இது வந்து மாபெரும் ஒரு இதா வெடிக்கும். இன்னும் வேற வேற ஊருங்கள, சேலம், ஈரோடு எல்லா ஊர்ல இருந்து எனக்கு ஒரு போன் கால் வந்து இது எப்படி நடத்துனீங்கம்மா, நாங்களும் அது மாதிரி எங்க ஊர்ல நாங்க செய்யறோம்னு எனக்கு நிறைய போன் கால்கள் வந்துட்டு இருக்குது. நாங்களும் எப்படி நடத்தணும், எப்படி ஒருங்கிணைச்சாங்க, அது எப்படி ரோட்ல வந்து எப்படி உட்காரணும், எப்படி போலீஸ் பர்மிஷன் வாங்கணும், எல்லாமே நாங்களும் பேசி இருக்கிறோம்.
ம்ஹும்.
எங்களுடைய நோக்கம் என்னன்னா சார், ராஜபக்சே வந்து போர் குற்றவாளியா அறிவிக்கணும், பொது வாக்கெடுப்பு நடக்கணும்.
ம். ம்ஹும். ம்ஹும்.
அதாவது திருநங்கைகள் வந்து சாதாரண ஒரு சக்தி கிடையாது. நாங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா ஒரு மாபெரும் சக்தியா உருவாகிறதுக்கு கூட எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்ஹும்.
எங்களுடைய அடுத்த கட்டம் என்னன்னா, இலங்கை தமிழர்களுக்காண்டி சாகும் வரை கூட உண்ணாவிரதம் இருக்க நாங்க தயாரா இருக்கோம்.
பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் நடத்திய உண்ணா நோன்பு போராட்டத்துக்கு எவ்வாறு ஆதரவு இருந்தது வட சென்னையில்?
ம் ஆ ரொம்ப நல்ல ஆதரவு இருந்துச்சு. ரோட்ல போனவங்க வந்தவங்க எல்லாருமே நின்று பார்த்தாங்க, ஒரு ஆச்சரியமா பார்த்தாங்க. ஏன்னா எங்க மக்களை வந்து அவங்க பாக்குற ஒரு கண்ணோட்டம், பொதுமக்கள் பாக்குற ஒரு கண்ணோட்டமே என்னன்னா, கடைக்கு கடை கையேந்தி காசு வாங்குறது, ட்ரெயின்ல வாங்குறது.
ம்ஹும். ம்ஹும்.
எங்களுக்குன்னு ஒரு குத்துன முத்திரை வந்து என்னன்னா, கடை கடை போய் காசு வாங்குறது, பாலியல் தொழில், இது ரெண்டு தான் எங்களுடைய தொழில்னு இருந்த ஒரு காலகட்டம் மாறி இப்ப திருநங்கைகள் ரோட்ல வந்து கடைக்கு கடை கையேந்தி காசு வாங்கிட்டு இருந்த அத்தனை திருநங்கைகளும் ஒண்ணு சேர்ந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய உண்ணாவிரதத்தை நாங்க நடத்தி முடிச்சிருக்கிறது பொதுமக்கள் மத்தியில எங்க மேல ஒரு மதிப்பு வந்துச்சு அவங்களுக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
நம்மளுக்கு இல்லாத ஒரு உணர்வு இவங்களுக்கு வந்திருக்குதே அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு தோணுச்சு. நிறைய பேர் நின்று நாங்க பேசுற அந்த நிகழ்ச்சியை பார்த்தாங்க.
ம்ஹும். பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், ஊடகங்களின் ஆதரவு எவ்வாறு இருந்தது இந்த உண்ணா நோன்புக்கு?
எல்லாருமே வந்தாங்க. வந்து எல்லாருமே ஒரு ஆச்சரியமான ஒரு கண்ணோட்டத்துல பார்த்தாங்க.
ம்ஹும்.
நாங்க எவ்வளவோ நிகழ்ச்சிகளுக்கு நாங்க போயிருக்கோமா, இப்படி திருநங்கைகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நீங்க பட்னி போராட்டம் நடத்துறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை வந்து நீங்க பெரிய லெவல்ல இன்னொரு இடத்துல நீங்க பண்ணணும், ஏதாவது ஒரு இடத்துல நல்ல மெயினா ஒரு இடத்துல நீங்க பெரிய லெவல்ல பண்ணுங்கன்னு சொல்லி இது உண்ணாவிரதத்தோட நோக்கம் என்ன, அதோட இது என்ன எல்லாம் பேசிட்டு போனாங்க. டிவில எல்லாம் காட்டினாங்க, மக்கள் டிவி, சத்தியம் டிவி, எல்லா டிவிக்காரங்களும் வந்திருந்தாங்க.
ம்ஹும். ம் C M R Tamil எஃப்எம்மோடு இணைந்து கொண்டு அந்த உணர்வுகளை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி உங்களுக்கு. நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
நாங்களும் நன்றி சொல்றோம். நீங்க எங்களுக்கு வந்து எங்களை வந்து கூப்பிட்டு அந்த இதுல பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு வந்து நாங்க நாம் தமிழர் இயக்கத்துல ரொம்ப ரொம்ப நாங்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் நிறைய திருநங்கைகளை கூட்டிட்டு போய் இயக்கத்துல நாங்க இணைய வைக்க போறோம். இணைய வச்சு எங்களால முடிஞ்ச அளவு நாங்க இலங்கை தமிழர்களுக்காண்டி நாங்க போராடுவோம். ரொம்ப நன்றி.
நன்றி.